ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சென்னையை உலுக்குன அந்த ஃபென்சால் புயல் வந்து மரக்காணம் அருகே நேற்று கரையை கடந்தது அப்படிங்கிறது செய்தி சார். 90 கிலோமீட்டர் வேகத்துல காற்றடித்தது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள்ல அதிகமான மழை. இன்னும் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள்ல 4 நாட்களுக்கு ரெட் அலர்ட் அப்படின்ற செய்தி சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 100% ஆவின் பால் வழங்கப்பட்டது. தண்ணீர் தேங்கக்கூடிய தாழ்வு பகுதிகளில் முன்கூட்டியே எதிர்பார்த்து மாற்று ஏற்பாடுகளோடு இருந்ததுனால தண்ணீர் தேங்கிய உடனேயே அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் தண்ணீர் அகற்றப்பட்டது. மாநகராட்சி பணியாளர்கள் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட களப்பணியாளர்கள் களத்தில் இருந்து நீர் இறைக்கிற பணிகளை செய்தார்கள். சுரங்கப்பாதைகள்ல கூட காலையில தண்ணி இல்லாத அளவுக்கு பணிகள் நடந்திருக்கிறது. சீஃப் மினிஸ்டர் களத்துல இருந்திருக்கிறாரு, அமைச்சர்களும் களத்துல இருந்திருக்கிறாங்க. கட்டுப்பாட்டு அறை, அவசர உதவி மையம் இது போன்ற இடங்கள்ல முதலமைச்சர், துணை முதலமைச்சர் போன்றவர்களுடைய பங்கேற்பையும் பார்க்க முடிந்தது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால மழையின் பாதிப்பு குறைந்தது அப்படின்னு துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்றாரு சார். இந்த ஃபுல் எபிசோடையும் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல இதுக்கு முன்னாடி சில ஆண்டுகள் வெள்ளத்துல தவிச்சது சென்னை. அந்நேரம் அது சென்னை வந்து குலுக்கி போட்டுச்சு. இப்போ கொஞ்சம் தட்டி விட்டு போயிருக்கு. இந்த ரெண்டுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. முந்தின அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது ஒன்று.
ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு.
இன்னொன்று, இப்போ இவங்க பண்ற பணிகள் எல்லாமே சிறப்பான பணிகள். ஏன்னா இப்படியெல்லாம் பண்ணாமல் தூங்கிக்கிட்டு இருந்த முதலமைச்சர்லாம் இங்கே இருந்திருக்காங்க. அதை யாரும் பேசுறது இல்லை. அப்படி தூங்கிக்கிட்டு இருந்ததுனால எப்படி அதிக நீர் வெளியேற்றப்பட்டது, அதில் எத்தனை பேர் செத்தாங்கிறத பற்றிலாம் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, விழிப்போடு இருக்கிறார்கள். ஸ்பாட்டுக்கு போகிறாங்க முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அதிகாரிகள் எல்லாருமே வந்து விழிப்போடு இருக்க வைக்கப்படுகிறார்கள். அவர்களும் தங்களுடைய கடமை செய்கிறார்கள். இது எல்லாமே பாராட்ட தகுந்தது. ஆனால் இதெல்லாம் வந்து ரிலீஃப் மேனுவலில் எதில் வரும்னா ரிலீஃப் அண்ட் ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் வரும். இவங்க பண்ணுறது எல்லாமே இந்த ரிலீஃப் அண்ட் ரெஸ்கியூ வந்து சிறப்பாக செய்கிறாங்க.
வரும்.
வருமுன் காப்போங்கிறதுக்கு வந்து என்ன செய்யணும்? ஏன்னா ஒரு 30-50 வருஷமா நம்ம வந்து இந்த புறம்போக்கு நிலம்னு ஒன்று சொல்லுவாங்க.
அரசுக்கு சொந்தமா இருக்க எல்லாமே புறம்போக்கு நிலம்னு சொல்லுவாங்க. ஆனா அரசுக்கு சொந்தமான நிலங்கள்ல பல நிலங்கள் பல வகையான காரியங்களுக்காக பயன்பட்டு வந்தன. அங்க எல்லாத்துலயுமே பட்டா போட்டு வீடு கட்டி கொடுக்கறது வந்து எல்லா ஆட்சியிலையும் நடந்தது. இன்னைக்கு அதனால இன்னைக்கு நடந்துக்க வெள்ளம்ங்கிறத விட நீர் தேக்கத்துக்கும் வெள்ளத்துக்கும் ஃப்ளட் அண்ட் வாட்டர் ஸ்டாக்னேஷன் இந்த ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு உண்டு.
வேறுபாடு.
பெரும்பான்மையான பகுதிகளில் வாட்டர் ஸ்டாக்னேஷன் இன்னைக்கு நடக்குது. இது வந்து ஒரு நாள்ல சரி பண்ண முடியாதுங்கிறது உண்மை. ஆனால் முதல் நாளாக ஆரம்பித்து விட வேண்டும்ங்கிறது உண்மை. இதுல வந்து அரசு வந்து கவனம் செலுத்தணும் ஒண்ணு. இன்னொன்னு, எதுக்கெடுத்தாலும் அரசு தான் எல்லாமே செய்யணுங்கிற போக்கு வந்து மக்கள் மனநிலையிலிருந்து மாறணும். அதாவது we should learn to live with floods. ஒரு இடத்துல தண்ணி தேங்குச்சுன்னா 2 நாள்ல வந்து தண்ணி தேங்குறதை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அது வரவேற்புக்குரியது. ஏன் 2 மணி நேரத்துல எடுத்துக்கல அப்படின்னு கேட்கறது வந்து இயற்கையை நீ ஏன் கட்டுப்படுத்தல அப்படின்னு கேட்கறது. அதனால இது ஊர் கூடித்தான் தேர்வுங்கிற மாதிரி இந்த பிரச்சனைக்கு வந்து எல்லார்கிட்டையுமே தவறுகள் இருக்கு. என் பட்டா வந்து போட்டு கொடுத்தாங்கன்னா இவங்க எதுக்கு பட்டா வாங்கினாங்க? பட்டா போட்டு கொடுத்தவரும் தவறுதான முறையில் கொடுத்தவரும் பட்டா வாங்கணும் தவறுதான முறையில் வாங்கினாங்க. அது எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு பாதிச்சிருக்குங்கிறத உணர்ந்துக்கணும். இதை தவிர நமக்கு 2 பிரச்சனைகள் இருக்கு. ஒண்ணு வந்து என்னன்னா, நம்முடைய நாட்டுக்குள்ளேயே இயற்கையை மீறிய செயல்களை நடத்தினோம், தொடர்ந்து நடத்தினோம். இப்ப நான் ஒரு இது நியூஸ் கேள்விப்பட்டிருக்கேன், அது தமிழ்நாடு அரசுல உள்ளவங்க தான் சொல்லணும் அது உண்மையான்னு சொல்லி. சேதுபதி ஆட்சி காலத்துல வந்து ராமநாதபுரத்துல வந்து 5 வருஷத்துக்கு ஒருக்க மழை பெஞ்சா போதுமா, ஒரு ஏரி நிரம்பணும்னு அந்த தண்ணி ததும்புறதை வந்து இன்னொரு ஏரிக்கு கொண்டு போறதுக்கு வந்து சேனல்ஸ் இருந்தது. அந்த சேனல்ஸ் எல்லாமே புறம்போக்கு நிலம்னு காட்டப்பட்டிருந்தது. அந்த சேனல்ஸ்ல நிறைய இடத்துல இன்னைக்கு வந்து வீட்டை கட்டி விட்டாங்க, பட்டா போட்டு வீடு கட்டிட்டாங்கன்னா அப்போ ஒரு இடத்துல ஏரி நிரம்பினதுக்கு அப்புறம் இன்னொரு ஏரிக்கு போறதுக்கே வழி இல்லாம போயிருது. இப்ப இப்படியெல்லாம் நடந்ததுன்னா, இப்படி எக்ஸாக்டா நடந்ததான்னு தெரியாது. ஆனா பல இடங்கள்ல வந்து பட்டா கொடுக்கக்கூடாத இடம், இந்த வீட்டு மனை பட்டா கொடுக்கக்கூடாத இடங்கள்ல நிறைய இடங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு, தாழ்ந்த பகுதிகளில் கொடுக்கப்பட்டிருக்கு, நீர்நிலைகளில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து அது வள்ளுவர் கோட்டமா இருக்கட்டும், மதுரையில் உள்ள உயர்நீதிமன்ற கிளையா இருக்கட்டும், எல்லாமே வந்து நீர்நிலைகளாக இருந்தவை. இன்னைக்கு இது எல்லாமே இன்னைக்கு மெட்ராஸ் சென்னையில முந்தி இருந்த நீர்நிலைகள் என்னைக்கு இன்னைக்கு இருக்கு. நேத்து ஒரு விவாதத்துல இருந்து ஒருத்தர் சொன்னார், ஏரியா இருந்ததை குளமாக்குனாங்க, குட்டையாக்குனாங்க, அது மாதிரி ஆகி போயிருச்சு, ஏரியே காணாம போயிருச்சே அப்படின்னு சொல்லி சொன்னது முழுக்க முழுக்க உண்மை. இது எல்லாரும் உணரணும். இது மாதிரி இருந்தா தொடர்ந்து இது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கும், இதையும் விட மோசமா நடக்கும். இப்ப சில பேர் கேட்கறாங்க, போன தடவை நீர் தேங்குற இடத்துல இவங்க என்ன வேலை பார்த்தாங்க, மறுபடியும் நீர் தேங்குதேன்னு. என்ன புரியலைன்னா, போன தடவை இருந்த மாதிரி தான் நீரின் தாக்கம் இந்த தரம் இருக்கும்னு எந்த உறுதியும் கிடையாது. அதை விட அதிகமா இருக்க முடியும். குறைந்த காலத்துல மழை பொழிவு நடக்குது. இனிமே வந்து நமக்கு மான்சூன்ங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்த மான்சூன் இருக்காது. இப்ப இதுலயும் அமெரிக்காவில தான் இது நடக்குது. ஆர்லாண்டோ பகுதியில வந்து வருஷா வருஷம் வெள்ளம் நடக்குது.
ஆமா, இது நடக்குது.
அதுக்கு வந்து ரிலீஃப் கொடுக்குறாங்க. ஆனா அதுக்காக ஜனங்கள் வந்து உடனடியாக முதல்ல மழை பெஞ்ச உடனே கிரிட்டிஸ் ஆரம்பிக்கல. எதிர்கட்சி தலைவரும் நான் சொன்னேன் இல்லையா, இந்த அரசு செயலற்ற அரசுன்னு பேச ஆரம்பிக்கிறது. இயற்கை செய்யற காரியத்துக்கெல்லாம் இவங்களை வந்து இது அரசு வந்து குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. இயற்கை செஞ்ச உற்பத்தத்துல தங்களால முடிந்த அளவு நிவாரணப் பணிகள் செய்யறாங்களா அப்படிங்கிறத பார்த்தோம்னா இந்த அரசுக்கு வந்து D+ mark கிடைக்கும். 80% அண்ட் எபோவ் தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு தான் பண்ணி வருகிறாங்க.
இதே சமயம் நீண்ட நெடுங்கால திட்டங்கள் பலவற்றை நம்முடைய முதல்வர் வந்து ஆற்றி இருக்கிறார். இவங்களுக்கு ஏழை அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கிறது அப்படிப்பட்ட ஒரு நீண்ட நெடுங்கால திட்டம். அது மாதிரி இன்னைக்கு இதுக்கு ஃபவுண்டேஷன் போடணும். எந்தெந்த இதுல வந்து ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும். இப்போ ஒண்ணு பாருங்க, நம்முடைய ரொம்ப மோசமான டெண்டன்சி எல்லாம் வந்து தண்ணி தேங்குது தண்ணி தேங்குதுன்னு கத்துறவங்க அத்தனை பேரும் அந்த தண்ணி தேங்குறதுக்கு காரணமான ஆக்கிரமிப்பு அகற்ற போற ஏழை மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், ஏழை மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், மறுபடியும் கத்துவாங்க. அப்ப சில விஷயங்கள்ல வந்து உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல அரசு இருக்கு. அப்படி இல்லைன்னா எதிர்காலத்துல வந்து நிலைமை இன்னும் மோசம் போயிடும். அதுதான் உண்மை.
அது இந்த அரசு செய்தால் மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை அரசு எடுத்ததுன்னு சொல்லுவோம் சார். அவங்க பதவிக்கு வந்து அதெல்லாம் செய்தாங்கன்னா அது மக்களுக்கு தேவையான நடவடிக்கை, ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது எப்படி இல்லாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போக இந்த இயற்கை செய்த வேலை அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எல்லாமே நீங்க இப்பதானே சொல்றீங்க, அதிமுக ஆட்சியில இருக்கும்போது இதையெல்லாம் சொல்லவில்லையே அப்படின்னு ஒரு சார்ஜை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க.
அதிமுக ஆட்சி காலத்தில் இவர் சொல்லாமல் இருந்தது இவருடைய பெருந்தன்மையாக இருக்கலாம். ஆனால் அந்த பெருந்தன்மை என்று இப்படி கோரப்படுகிறது? அதாவது இயற்கை நிர்வாகத்துக்கு எதுக்கு இன்றைக்கு உள்ள அரசை குறை சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் வாழா இருந்திருக்கலாம். இன்னைக்கும் ரிலீஃப் அண்ட் ரெஸ்கியூ எந்த அரசா இருந்தாலும் திறம்பட செய்யணும். அதை இவங்க செய்யறாங்க. அதையும் தவிர இன்னொன்னு செய்ய வேண்டியது, நான் சொன்ன மாதிரி நீண்ட நெடுங்காலத்திற்காக செய்ய வேண்டிய காரியங்களை செய்யணும்.
புறநகர் பகுதிகளில் பாதிப்புகள், நகரை விட, சென்னை நகரை விட புறநகர் பகுதிகளில் பாதிப்பு அதிகம் அப்படின்னு செய்திகள் எல்லாத்துலயும் சொல்றாங்க. வீடுகளுக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. அரசு தரப்புல இருந்து எடுத்த நடவடிக்கைகள் கிட்டத்தட்ட ஒரு 7 மாவட்டங்கள்ல இன்றைக்கு 500 மருத்துவ முகாம்களையும் ஏற்பாடு செய்திருக்கிறோம் அப்படின்னு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சொல்றாங்க. மா சுப்பிரமணியன் சொல்றாரு. இப்படி வேலைகள் நடக்குதுங்கிறது உண்மைதான் சார். அது வந்து இன்றைய த்ரெட்டுக்கு போதுமான அளவுக்கு இருக்கா இல்லையான்னு கூட யாரும் பேசுறது இல்லை, எதுவுமே செய்யறது இல்லை. திறனற்ற அரசு, செயலற்ற அரசு அப்படிங்கிற மாதிரி சார்ஜஸ் தான் முன் வைக்கிறாங்க. சின்ன மழை காரணமாக வரக்கூடிய சிறிய தொந்தரவுகளை கூட பூதாகரமாக காட்டுவதற்கு முயற்சி செய்கிறார்கள் அப்படிங்கிறதையும் இதுக்குள்ள பார்க்க முடியுது. அரசு செய்யறது எல்லாத்தையும் நியாயப்படுத்தல, செய்யாம இருக்கிறதெல்லாம் செய்துட்டாங்கன்னு யாரும் சொல்லல. பட் அதே சமயத்துல எதிர்த்தரப்பு இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல இருக்குங்கிறதையும் பேச வேண்டியது இருக்கு.
ஆமாம். அதாவது ஆரோக்கியமான அரசியல் வளரணும்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுக்கும் சில இடங்கள்ல ஒருமித்த கருத்து இருக்கணும். எதை வந்து இஷ்யூ கிளப்பணும், எதை இஷ்யூ கிளப்பக்கூடாது அப்படின்னு. அப்படி இல்லைன்னா இது மாதிரி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
அதுக்கு பிறகு சார் இன்னொரு முக்கியமான செய்தி, துரைமுருகன் ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. ஒன்றிய அரசும் இரட்டை வேடம் போடும் எதிர்க்கட்சிகளும் தமிழ்நாடு அரசு டங்ஸ்டன் சுரங்க வேலை ஏலத்துக்கு ஒப்புதலை தெரிவித்ததாக பொய் பரப்புகின்றன அப்படின்னு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த டங்ஸ்டன் சுரங்க பணிகளை மேலூர் பகுதி, மதுரை மேலூர் பகுதிகளில் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல டங்ஸ்டன் சுரங்க பணிகளை மேற்கொள்வதற்காக ஒரு ஏலத்துக்கு ஒன்றிய அரசு ஏற்பாடு செய்தது. அதை எதிர்த்து மக்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அனுமதிக்க மாட்டோம், அரசு இதை அனுமதிக்காது அப்படின்னு அமைச்சர் மூர்த்தி வந்து பேசியதற்கு பிறகு அந்த போராட்டம் விலக்கி கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல எதிர்ப்பு எதுவும் மாநில அரசிடமிருந்து வரவில்லை அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்வதாக செய்திகள் வருது. அதற்கு கவுண்டராகத்தான் இப்போ துரைமுருகன் இப்படி ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. நீங்க அந்த ப்ராசஸை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, எதிர்ப்பு எதுவும் வரவில்லைங்கிறதுக்கும் ஒப்புதல் அளித்ததுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு. இவங்க யார்ட்டையுமே எதுவுமே சொல்லாம ஒன்று ஆரம்பிச்சிருக்கலாம்.
வித்தியாசம்.
அது அந்நேரம் எதிர்ப்பு வரவில்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இப்படி ஆரம்பிக்க போறோம்னு சொல்லாம இருந்திருந்தாங்கன்னா அது ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே அரசுக்கு தெரியும். இப்போ நான் தமிழக அரசுல இருந்தேன்னா சரி, அவங்க மேலே நஷ்ட ஈடு வழக்கு போட்டிருப்பேன் சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே.
ஆமா,
என்ன உண்மையை வந்து மாறி மாறி திரிச்சு திரிச்சு பேசுறீங்க, தாராளமாக போட முடியும். இது ஒரு character assassination of a state, அந்த ரூலிங் பார்ட்டி.
state கிட்டத்தட்ட கேரக்டர் அசாசினேஷன் தான் அது அப்படின்றது நீங்க சொல்றதுல இருந்து புரியுது சார். அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு மேல கேரக்டர் அசாசினேஷன் போட முடியாம சில உண்மைகளை அது அப்படியே ஒத்துக்கொள்ள வேண்டிய சூழலும் வருது. எம்எஸ்எம்இ தொழில்கள்ல பதிவு செய்யப்பட்ட தொழில்கள்ல கிட்டத்தட்ட 6,21,000 எம்எஸ்எம்இக்கள் பெண்கள் தலைமையிலான தொழில்களாக இருக்குது. அது தமிழ்நாட்டுல. அது பெண்கள் தலைமையிலான தொழில் எம்எஸ்எம்இன்னு ஒரு பட்டியல் போடும்போது அது முதல் இடத்துல தமிழ்நாடு தான் இருக்கு அப்படின்னு ஒரு புள்ளி விவரம். அதுக்கப்புறம் ஓவராலா ரூரல் அர்பனைசேஷன் தொடர்பாக உண்டான பிரச்சனையிலையும் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக தமிழ்நாடு முதல்ல இருக்கு அப்படின்னு 2 புள்ளி விவரங்கள் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. பழசு இன்னைக்கு செய்திகளாக இருக்கின்றன. பெண்கள் தொழிலாளர்கள், பெண் தொழிலாளர்கள்னு பார்த்தாலும் தமிழ்நாடு ஒரு மேஜர் கான்ட்ரிபியூஷன் பண்ணுது. இந்திய பெண் தொழிலாளர்கள்ல தமிழ்நாடுல இருந்து ஒரு 15% அந்த ரேஞ்சில் இருக்கிறதாக தெரியுது. எம்எஸ்எம்இ ஓனர்கள் லெவல்லையும் பெண்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கு. அதனால in spite of the class பெண்கள் வந்து தமிழ்நாட்டுல ஆக்டிவா சமூக பங்களிப்புகள்ல இருக்கிறாங்க, சமூக உற்பத்தியில பெரும் பங்களிப்பை ஆற்றுகிறார்கள் அப்படிங்கிற செய்திக்கு பின்னால இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன சார்?
உமன்ஸ் எம்பவர்மெண்ட் வந்து பல விதங்களில் வந்து ஒரு நாட்டுக்கோ ஒரு மாநிலத்துக்கோ உதவி செய்யும். உதாரணமாக ரொம்ப நாளைக்கு முன்னாடி 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து இதில் IIM பெங்களூர்ல வந்து எங்களுக்கு இன் சர்வீஸ் ட்ரைனிங்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங் போயிருந்தபோது ஒருத்தர் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி வந்து சொன்னார். ஆந்திர பிரதேசத்தில் ஒரு கிராமத்தில் அவங்களுக்கு வந்து கைத்தொழில் இது பண்ணி அவங்களுக்கு மார்க்கெட்டிங் அரேஞ்ச் பண்ணிட்டு, அதான் முக்கியமான விஷயம், அவங்க எதை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு மார்க்கெட்டிங் அஷ்யூர் பண்ணிட்டு ப்ரொடியூஸ் பண்ண வச்சாங்களாம் அந்த ஊரில் உள்ள பெண்களை. அவங்க வந்து பொருளாதார தன்னிறைவு அடைஞ்சாங்க ஒரு 2 வருஷத்துல. அதுக்கப்புறம் என்னாச்சா, அங்கே பிறப்பு விகிதம் குறைஞ்சிருச்சாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
முக்கியமானது
ஏன்னா இங்க தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு பிறப்பு விகிதம் குறைஞ்சிருக்குது, இது ஒரு முக்கியமான காரணம்.
காரணம்
அவங்க நாங்கள் வந்து எக்கனாமிக்கலி we are contributing, ஒரு பிள்ளையை பெற்று 2 வருஷம் பிள்ளையை தவிர வேறு எங்கேயுமே போகாதுன்னு சொன்னா எங்களுடைய எக்கனாமிக் எம்பவர்மெண்ட்டும் குறையுது, குடும்பத்துடைய எக்கனாமிக் டெவலப்மெண்ட் குறையுதுன்னு அந்த பெண்கள் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு எக்கனாமிக் எம்பவர்மெண்ட் நடக்கும்போது தான் தெரியுது. அதில் நாங்கள் இதில் வந்து பெங்கால் வந்து நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். பெங்கால் வந்து சொல்லுவாங்க, একটি ছেলেটিকে শিখাও একটি লোককে শিখাচ্ছ, একটি মেয়েটিকে শিখাও একটি பரம்பரைக்கு শিখাচ্ছ. ஒரு ஆண் பையனுக்கு சொல்லிக் கொடு, ஒருத்தனுக்கு சொல்லிக் கொடுக்குற கல்வி கற்றுக் கொடு, ஒருத்தனுக்கு கல்வி கற்றுக் கொடுக்குற, ஒரு பெண்ணுக்கு கல்வி கற்றுக் கொடு, ஒரு பரம்பரைக்கே கல்வி கற்றுக் கொடுக்குற அப்படின்னு சொல்லி அங்கே பழமொழி சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. இது தமிழ்நாட்டில் வந்து ஆரம்ப காலத்து இது எல்லாத்துக்கும் யாருக்கு என்ன வயிற்றெரிச்சல் வந்தாலும் சரி, இதற்கெல்லாம் காரணம் திராவிடம் என்ற பெயரில் சில முக்கியமான கொள்கைகளை பிரகடனப்படுத்தினார் ஜஸ்டிஸ் கட்சி, அதன் பின்னால் பெரியார், அதை அமுல்படுத்தினார்கள் அண்ணாவிலிருந்து ஆரம்பிச்சு இந்த திராவிட கட்சிகள். இதன் காரணமாகத்தான் ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்பது எங்கு கனவாக இல்லாமல் நனவாக இருக்கின்றது.
இருக்கு,
ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்பது செக்ஸ் இது டிஸ்கிரிமினேஷனும் இல்லாமல் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஒரேடியா செக்ஸ் டிஸ்கிரிமினேஷன் இல்லாமல் போயிடல, நம்ம இன்னும் ரொம்ப தூரம் போகணும்.
இல்லாம போகல.
ஆனால் அதற்கான விதைகள், வீரியமான வித்துக்கள் இங்க இடப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற சந்தேகமே இல்லை.
அதுக்கு பொலிட்டிக்கல் கிளைமேட் வந்து ஒரு மேஜர் காரணம் அப்படின்றது உறுதியாக தெரியுது சார். தமிழ்நாட்டில் தான் அந்த மாதிரி இருக்கு. ஹெர் அப்படின்னு நேற்று ஒரு மலையாள திரைப்படம் பார்த்தேன் சார். ஹெர் HER அப்படிங்கிற படம் பெண்களுடைய எம்பவர்மெண்ட் தொடர்பான ஒரு பிரச்சாரம் இல்லாத வாழ்க்கையிலிருந்து நாம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு படமாக இருந்தது. மலையாளம் மனோரமா மேக்ஸ் அப்படிங்கிற ஆப்ல இருந்தது. நண்பர்கள் ஆர்வம் இருப்பவர்கள் அதை பார்க்கலாம் அப்படின்னும் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கு பிறகு சார், அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வந்தாலும் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்குது. ஏன்னா சேலத்துல கலந்தாய்வு கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவரே வந்து தலைமை தாங்கி நடத்தி இருக்கிறாரு. அதுல மகாராஷ்டிரால பிஜேபி வெற்றி பெற்றதை மிகவும் பாராட்டி பேசியிருக்கிறார். அதற்கு பின்னால RSS கடினமான உழைப்பு, பரிவார் குடும்பங்கள் வந்து எப்படி வேலை செய்கின்றன, அதே மாதிரி அதிமுக தொண்டர்களும் வேலை செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. இதுவரைக்கும் இது போன்ற பேச்சுக்களை பேசியதில்லை. சாதாரணமாக எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்களை பாராட்டி பேசும் பண்பு பெரும்பாலும் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுங்கிறது வெறும் ஏட்டளவுல தான் இருக்கு. இவங்க பெரும்பாலும் பேசியதில்லை. ஆனா இப்ப பேசுகிறார்கள் அப்படிங்கிறது புதிய புதிய சந்தேகங்களை விதைக்கிறது அப்படின்ற கருத்துக்களோட செய்திகள் பார்க்க முடியுது. எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, இவர் மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்குங்கிற அர்த்தத்தில் இவர் சொல்லலை. இவருக்கு இன்னைக்கு உள்ள பிரச்சனை என்னன்னா, தான் அதிமுகவின் தன்னிகரற்ற ஒரே தலைவராக இருக்கணும். இங்க குழப்பம் எப்படி வந்துகிட்டு இருக்குன்னா, மற்றவங்களையும் சேர்த்துக்கணும், விலகியவர்கள் விலக்கப்பட்டவர்கள் எல்லாத்தையும் சேர்க்கணும், இல்லைன்னா நமக்கு பலம் இருக்காது, பலம் இருக்காதுன்னு சொல்லும்போது அதுக்கு பதிலாக இந்த கூட்டணியாவது வச்சுக்கலாம். ஏன்னா இந்த கூட்டணி கொண்டு வந்தா இவர் மட்டும்தான் தனித்தலைவராக அதிமுகவில் இருப்பார். அதுதான் இவருடைய அடிப்படை விருப்பம், நோக்கமா இருக்கு. அதுக்காகத்தான் இந்த மாதிரி பேசுறாரு. அது தவிர வேற வேற சில ப்ரெஷர்ஸும் இருக்கலாம், அவங்க அழுத்தங்கள் கொடுக்கப்படலாம், அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம்.
அவங்க கான்பிடென்டா இருக்கிறதுக்கான காரணம், பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு தேர்தல் தொடர்பாக ரொம்ப கான்பிடென்டா இருக்கிறதுக்கு காரணம், கயிறு நம்ம கையில தான் இருக்கு, எப்படி சுத்தினாலும் கடைசியில இங்கதான் வந்து கிடைக்குதான் வந்தாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானா அப்படிங்கிற கேள்வி எனக்கு
அந்த கயிறு மட்டும் இருந்தா பரவாயில்லைங்க. இவங்க நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் வந்து பொருளாதார ஆய்வாளர். அவர் வந்து ரொம்ப தெளிவா வந்து ஒன்று திரும்ப திரும்ப கேட்கிறாரு, எப்படி லாஸ்ட் மினிட்ல 11% வாக்களிப்பெல்லாம் நடக்க முடியும்? அது இந்த நாங்கள் வந்து இந்த யார் யாரெல்லாம் போலிங் ஆஃபீஸராக இருந்தாங்களோ அவங்களுக்கு தெரியும். ஒரு பிடிஓ இருந்தவருக்கு, ஒரு ஸ்கூல் வாத்தியாராக இருந்து போலிங் ஆஃபீஸராக போயிருப்பாங்க போலிங் ஸ்டேஷனுக்கு, அவங்களுக்கு தெரியும் it is not possible. அதுக்கப்புறம் அவர் சொன்னார், எங்க காலத்தில் இல்லாத ஒண்ணு என்னன்னா, இது 5 மணி தான் போலிங் டைம் முடியுதுன்னா 5 மணிக்கு வந்து இவர் போலிங் ஆஃபீஸர் வெளியில போவார். போய் கடைசியில நிக்கிறவர், கியூல கடைசியில நிக்கிறவர்கிட்ட டோக்கன் நம்பர் 1 கொடுப்பார். அதுக்கப்புறம் டோக்கன் நம்பர் 2, 3, 4 சொல்லி இங்க பக்கத்துல நிக்கிற மாதிரி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த கடைசியில் நிக்கிறவருக்கு அடுத்து ஒருத்தர் வந்தாருன்னா அவருக்கு டோக்கன் கிடைக்காது.
கிடைக்காது.
இதை இப்ப வந்து இது பண்றாங்களா, வீடியோ எடுக்கிறாங்களா? எங்க காலத்துல கிடையாது, வீடியோ எடுக்கிறாங்களா, அந்த டோக்கன்ஸ் பத்திரமா வச்சிருக்கணுமா? இப்ப இதெல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிருமே எத்தனை பெர்சன்டேஜ், 11% சந்தர்ப்பமே கிடையாது. அது வந்து அவர் கேள்வி கேட்கிறார். அதனால இப்ப நிஜமாவே வந்து இந்த தேர்தல் ஆணையம் பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது.
சார், டோக்கன் கொடுக்கறது கேம்பஸுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கொடுக்கிற டோக்கன் தானே சார்? வெளியில இருந்தே டோக்கன் போட்டு கொடுத்து அனுப்புவாங்களா?
இந்த ஆட்சியில என்னமும் நடக்குமோங்கிற பயத்தை நீங்க மறுபடியும் கிளப்புறீங்களே. எங்கெங்கேயோ இருந்து டோக்கன் டிஸ்ட்ரிபியூட் ஆகுதாங்கிற கேள்வி எல்லாம்.
சித்ரா பார்த்திபன் 2026க்கு இவிஎம் ரெடி பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நேற்று ஒரு கேள்வி கேட்டாங்க சார், உங்க கூட அவசியம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு கேள்வி. சார் என்ன ஆனுவல், அதாவது கேஷுவல் லீவ் மாசம் வருஷம் ஃபுல்லா உண்டான கேஷுவல் லீவை வருஷம் முடிய போற நேரத்துல சார் எடுக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதையும் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன்.
நல்ல கேள்வி. ஆனா சித்ரா பார்த்திபன் அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், வருஷம் துவங்கும் போது கூட அப்படி கேஷுவல் லீவ் எடுக்கிற பழக்கம் எனக்கு உண்டு.
சார் அடுத்த மாசத்துல ஏதாவது ப்ரோக்ராம் நிறைய வச்சிருக்கீங்களா? இப்பவே சொல்லிட்டீங்களே சார். நீங்க சொன்னது தேவசகாயம் சாரை வந்து உள்ள அவரை போன்றவர்களை உள்ள அனுமதிக்காம வெளியிலேயே நிறுத்தினக்கு தேர்தல் ஆணையம் இப்ப டிசம்பர் 3ஆம் தேதி அல்லது 4ஆம் தேதியா, அது அந்த டிசம்பர் 3, 4 தேர்தல் ஆணையம் வந்து காங்கிரஸோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கூப்பிட்டுருக்காங்க. ஓ, நீங்க குறிப்பிட்ட கவலைகளை எல்லாத்தையும் concerns you expressed will be discussed அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
குட்.
இவங்க என்னென்னலாம் குறைகள் சொல்லியிருக்காங்களோ அதையெல்லாம் பற்றி பேசுறதுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. அதுல இவிஎம் தொடர்பானதும் பேச்சுவார்த்தைக்கு வரும்னா இவிஎம் தொடர்பானதும் அவங்க அவுட்ரைட்டா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. மற்றபடி அந்த 11% போலிங், லாஸ்ட் மினிட் போலிங், மற்ற குறைகள் போன்ற விஷயங்களுக்கு என்ன பதில் சொல்றாங்கிறதுல ஒரு ஆர்வம் வருது. அது கூட சொல்ல மாட்டாங்களான்னு தெரியல. பேருக்கு ஒரு கூட்டத்தை நடத்திட்டு அவுட் ரைட்டா ரைட் ரைட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்களாங்கிறதும் தெரியல. பட் காங்கிரஸ் எப்படி எதிர்கொள்ள போகுதுங்கிறத பார்க்கணும். பிஜேபி காங்கிரஸை பத்தி ஒரு வார்த்தை சொல்றாங்க, இவிஎம் பத்தி குறை சொல்றீங்கல்ல, அப்ப ஜெயிச்ச நீங்க எல்லாரும் ரிசைன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அது எவ்வளவு சிறப்பான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அதாவது இவிஎம் பத்தி குறைது எல்லாம் வந்து பேச்சு திசை திருப்புறது. உண்மை என்னன்னா, இவிஎம்மில் முறைகேடுகள் நடத்தப்பட முடியுமா? இதுதான் கேள்வி. சுப்ரீம் கோர்ட் கூட என்ன சொன்னாங்க, இது வரைக்கும் இவிஎம்ல ஒரு முறை நடந்து உங்களால் ஆதாரத்தோட கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டு கொடுக்க முடியலன்னு சொல்லி கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இதுல நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இவிஎம்மில் முறைகேடு நடத்தப்பட முடியுமா? எலான் மஸ்கில் ஆரம்பிச்சு எல்லாருமே சொல்றாங்க மேனிபுலேட் பண்ண முடியும்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம இவர் பொன்ராஜ், இவர் அப்துல் கலாமுடைய அட்வைசரா இருந்தாரு பொன்ராஜ் வந்து நான் சயின்டிபிக்கா நான் என்னால ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவங்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதுக்கே வழியை கண்டு இவர் கையில இருந்து செலவழிச்சு போக முடியுமா? விவரம் தெரிஞ்சவங்க. அப்ப இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்க வேண்டிய கேள்வி, இவிஎம்மில் முறைகேடு நடத்துவதற்கு வாய்ப்பு உள்ளதா? ஒரு காலத்துல ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துல வந்து கலெக்டரா இருக்கிறவங்க எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் என்கிட்ட சொல்லி குறப்பட்டுக்கிட்டு இருந்த மாநிலத்து பேரை நான் சொல்ல விரும்பல. கலெக்டருங்க பேருக்கு தகுந்தபடி இப்பதான் சார் நடக்குது, கலெக்ஷன் பண்ணி கொடுத்தா சார் கலெக்டரா போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உடனே நான் ஒரு குறிப்பிட்ட மாவட்டம், அந்த மாநிலத்தில் உள்ள ரொம்ப பிற்பட்ட ஒரு மாவட்டம், அதை பேரை சொல்லி அந்த மாவட்டத்துல வந்து ரொம்ப நேர்மையான ஒரு அதிகாரியை போஸ்ட் பண்ணியிருக்காங்களே எனக்கு தெரியுமே, நீங்க எப்படி இப்படி சொல்றீங்க எல்லா இடத்துலயுமே வந்து கலெக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்கன்னு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, சார் அந்த மாவட்டத்துல கலெக்ட் பண்றதுக்கு என்ன சார் இருக்கு, அதனாலதான் அந்த மாதிரி நேர்மையான ஆள் அங்கே போட்டிருக்காங்க சார். மற்ற இடத்துல கலெக்ட் பண்ண முடிகிற இடத்துல எல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுக்குறவங்கள தான் போட்டிருக்காங்க சார். அதே மாதிரி இவிஎம்ல வந்து இது ஜார்க்கண்ட்ல வந்து ஜெயிச்சு உங்களுக்கு என்ன புண்ணியம், ஆனா மகாராஷ்டிராவில் ஜெயிக்கிறதுல எவ்வளவு பெரிய புண்ணியம். இந்த மாதிரி பல சந்தேகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்ததுன்னா ஜனநாயகத்துடைய அடிப்படையே தேர்தல் தாங்க. அந்த தேர்தல் வந்து எந்த விதமான சுணக்கம் இல்லை, எந்த விதமான தவறுக்கும் வாய்ப்பு இல்லை. அதாவது எங்கேயோ இருந்து ஒருத்தங்க யாரோ ஒரு தவறு செய்ய முடியும் அப்படின்னா அந்த தவறை கண்டுபிடிக்க முடியாது, அதுதான் பிரச்சனை. இப்ப அந்த வாக்குச்சாவடியிலையும் வந்து திரிபுரால ஒரு காலத்துல வந்து சொன்னாங்க, ஒரு இவர் வந்து ஒரு அமைச்சர் ஒருத்தர், எம்பியா இருந்தார் ஒருத்தர், அமைச்சராக இருந்தார் ஒன்றிய அரசுல. அவரு சொல்ற உத்தரவுப்படி இதுல வந்து இந்த சிபிஎம்க்கு போட்ட ஓட்டுல வந்து இந்த ஏஜென்ட்ஸ் வந்து படக்குன்னு ஒரு கோடை இழுத்து விட்டுருவாங்க இன்னொரு கேண்டிடேட்டுக்கு எதிராக. அப்படி பண்ணாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது. ஆனா அப்படி கோடை இழுத்து போட்டா பக்கத்துல உள்ளவன் டக்குன்னு பாத்திர முடியும். ஏன்னா பக்கத்துல வந்து சிபிஎம் உடைய ஏஜென்ட்டும் இருப்பார், போலிங் ஏஜென்ட்டும் இருப்பார். அப்ப அவர் பாத்திர முடியும். அப்ப தவறுகள் நிகழ்ந்தால் அதை கண்டுபிடிக்க முடியும். தவறுகள் நிகழ்ந்தால் கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு அமைப்பு இருக்க முடியும் என்றால் அது ரொம்ப பெரிய ஆபத்து ஜனநாயகத்துக்கு.
சண்டிகார் முனிசிபல் எலெக்ஷன் என்ன சார்?
அது வந்து சிசிடிவி இருந்ததுனால கண்டுபிடிச்சோம், இல்லைன்னா அது கண்டுபிடிக்கப்படாமலே போயிருக்கும்.
எல்லா ஆமா, அதை யாராவது வந்து
எப்படி அது இன்னொன்னு பாருங்க, அந்த அதிகாரிக்கு இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது பனிஷ்மெண்ட் கிடைச்சிருக்கா?
அதை யாராவது சுயமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா? தப்பு நடந்துருச்சு, அதனால அந்த முடிவை நாங்க ஏற்கல, நீங்க இன்னொரு தடவை நாங்க எலெக்ஷன் நடத்துறோம், நீங்களே யாரு எலெக்ட் பண்ணணுமோ எலெக்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்லி பொய்யாக வெற்றியை பெற்றவர்கள் கொண்டாடாமல் அதை நிராகரிச்சாங்களா? ஏதோ ஆர்வ கோளாறுகள் அந்த ஆபீசர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னாங்களா?
இல்லையே.
எண்ட் ஜஸ்டிஃபைஸ் the means அப்படின்றத மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே செய்யற மாதிரி தானே இருந்தாங்க.
ஆமா
உச்சநீதிமன்றம் தலையிடுற வரைக்கும் அதுக்கு வந்து ஒரு அக்செப்டன்ஸ் இருந்தது, இருக்கத்தானே செஞ்சது.
ஆமா, இருக்கதான் செஞ்சது.
அதே மாதிரிதான் இது போன்ற விஷயங்களையும் எதிர்கொள்ளணுமா அப்படிங்கிற கேள்வி வருது சார்.
நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம் சொன்னாரு. நமதுன்னு அறிஞ்சிட்டோம், இது நமக்கே உரிமையாங்கிறது நம்ம கையை விட்டு போயிருமோங்கிற பயம் இருக்கு இன்னைக்கு.
பயம் இருக்கு. அதுக்கப்புறம் சார், வயநாடுக்கு நேற்று போய் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதுல அவர் திரும்பவும் அதானி பற்றி பேசுகிறார். காங்கிரஸ் முன்வைக்கக்கூடிய அந்த முதன்மையான பிரச்சாரம் வந்து பொதுமக்களிடம் எடுபடாமல் போகுதா, இல்ல சரத்பவார் சொல்ற மாதிரி தேர்தலில் இதுவரை இல்லாத அளவுக்கு மகாராஷ்டிரால பணம் விநியோகிக்கப்பட்டது அப்படின்னு, வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதற்காக பணம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சரத்பவார் சொல்றாரு. அது அந்த மாதிரி ஃபேக்டர்ஸ், அது இவிஎம் அதர் மேனிப்புலேஷன்ஸ் எதாவது இருந்தா அதெல்லாம் தான் காரணமா, இல்ல ராகுல் காந்தியினுடைய அரசமைப்பு சட்டத்தை காக்கும் போராட்டத்துல காங்கிரஸ்னு சொல்றாரு, அது மக்களிடத்துல எடுபடாமல் போகுதா? சமூக நீதியை நிலைநாட்டுறதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்றாரு, அது எடுபடாம போகுதா? சுதந்திரமான முதலாளித்துவ சந்தை அதுதான் சிஸ்டம் கோருகிறது, ஆனா ஏகபோகத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறது அரசு, அதானி அம்பானிகளுக்கு மட்டுமே, ஒரு சில நிறுவனங்களுக்கு மட்டுமே அனைத்தையும் வாரி வழங்குகிறதுன்னு சொல்றாரு. அது வந்து தொழில்துறைக்கே எதிராக காங்கிரஸ் கட்சி பேசுகிறதுன்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு போறாங்க. அது ஒரு சிக்கலா அப்படிங்கிறதையும் திரும்ப ஒரு தடவை பார்க்க வேண்டியது இருக்கு சார். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இந்த அதானியுடைய ஊழல்ங்கிறது பொதுமக்கள் மத்தியில எடுபடாது அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா பேச வேண்டிய முறைப்படி பேசினா அது எடுபடும். இதான் உதாரணமா, இது ஆஸ்திரேலியால இருந்து கோக் வாங்குறாங்க, நிலக்கரி வாங்கி 4 பேர் கையை மாத்தி விட்டுட்டு இவர் கைக்கு இவரே 4 பேரை என்கேஜ் பண்ணி கையை மாத்தி விட்டுட்டு சரி $30 இருக்குது, கடைசியில் இவர் கைக்கு வரும்போது $78 ஆகுது, கடைசியில் அரசுக்கு வந்து இன்னொரு $14 லாபம் வச்சு $92 கொடுக்குறாருன்னா, இந்த ஃபிகர்ஸ் அக்யூரேட் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அப்படின்னு சொல்லி கொடுக்குறாருன்னா, அப்போ $30 இருந்து அரசு வாங்கியிருந்தா $35 வாங்கியிருக்கும்ல, $35 எங்க, $92 எங்க?
ஓகே. சரி.
அப்ப இப்படிப்பட்ட இதுல எல்லாம் வந்து யாருக்கு பாதிப்பு வருது? நீங்க எலக்ட்ரிசிட்டி பில் ஜாஸ்தியா கட்டுறதுக்கு காரணம் யாரு? இவர். இதுதான், அதாவது தன் பாதிப்பு வரும்போது தான் மக்கள் உணர்வாங்க. இவங்களுக்கு பாதிப்பு இருக்குங்கிறத சொல்லணும். எத்திக்ஸை பத்தி மட்டும் பேசினா காங்கிரஸ் கட்சி பேசிக்கிட்டு இருக்கு. எத்திக்ஸ் இன் கவர்னன்ஸ்ங்கிற எல்லாம் பத்தி சாதாரண ஜனங்களுக்கு அதிகமா விளங்குறது இல்லை. அதனால இந்த மாதிரி வந்து பிரச்சாரம் வந்து சரியான முறையில் அமைய வேண்டும்.
விளங்காது.
உண்மைகளை சரியான முறையில் கூற வேண்டும்.
ஓகே சார், இன்னைக்கு இன்றைக்கு பேச வேண்டிய செய்திகளை பேசிட்டோம். ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.